இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொன்னால் முதல்ல ராசிநாதன் முதல்ல இந்த போன மாதம் முழுவதுமே நம்மளுக்கு நீச்சகதியில் இருந்தார். இப்போ நீச்ச பகுதியிலிருந்து விடைபெற்று நிறைய வெளியே வந்துட்டார். ஓரளவுக்கு பரவாயில்லை. கடன் பிரச்சனையாகட்டும், நோய் பிரச்சனையாகட்டும் ஓரளவுக்கு பரவாயில்லை. ராசிநாதன் ஒரு பதினாறு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. உங்களுக்கான அமைப்பு லக்ஷ்மி கடாட்சம் செல்வங்கள் சேரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த டிசம்பர் மாதம் பதினாறு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அமைப்பு வெற்றி வெற்றி வெற்றி. ஒரே வார்த்தை சொல்லலாம், வேறு யாரும் தடுத்து நிறுத்தலை. அவரவர் இஷ்டத்துக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ அனைத்து பலாபலங்களும் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே கொடுத்துட்டாங்க. அடிமேல் அடி வாங்கி என்று சொன்னால் அம்பின் நகரம் என்ற மாதிரி அடித்து வாங்கக்கூடிய காலம் மட்டுமே நம்மளுக்கு இருந்தது. இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாகவும் வருது. கொடுக்க போகிறார் ஐயா, ஐயர் சுக்கிர பகவானே கொடுக்க போகிறார். ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ போகிறீங்க. ஒரு ஸ்மூத்தாக நம்ம வீட்டில் எதனா ஒன்று வாங்காமல் இருந்தால், அதாவது எப்படி சொல்கிறதுனா ஏசி, இந்த மழை காலத்துக்கு மட்டும் சொல்லலை, எதனா வாங்கி நாம் போட்டு பெட்டு கூட சொல்கிறோம், அந்த மாதிரி ஐட்டம்லாம் மொத்தமே அந்த பன்னெண்டாம் இடத்துக்கான அமைப்பு. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுனா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போது, நம்மளுக்கு கிரகங்களுடைய நிலைமை என்ன லெவலில் இருக்குது, இந்த நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலன் தான் இந்த ஆண்டுக்கான முடிவு மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுது. ஐயா, இனிமேலாவது நாம் நல்லா இருப்போமா? முதல்ல அதுதான் சொல்லணும் சிம்மராசிக்காரங்களை. இந்த வக்ரகதி காலத்தில் நிறைய பேர் துன்பத்தை அனுபவிச்சாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. அந்த துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல சொல்லணும். ஒரு மனுஷனுக்கு எதை சொல்லணும்? நல்லதை சொல்லி ஆரம்பிக்கணும். அப்புறம் கடன் பிரச்சனை இருக்குது, தொழில் பிரச்சனை, இது அப்புறம் அப்பாற்பட்ட விஷயம். இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொன்னால் முதல்ல ராசிநாதன் முதல்ல இந்த போன மாதம் முழுவதுமே நம்மளுக்கு நீச்சகதியில் இருந்தார். இப்போ நீச்ச பகுதியிலிருந்து விடைபெற்று நிறைய வெளியே வந்துட்டார். ஓரளவுக்கு பரவாயில்லை. கடன் பிரச்சனையாகட்டும், நோய் பிரச்சனையாகட்டும் ஓரளவுக்கு பரவாயில்லை. ராசிநாதன் ஒரு பதினாறு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. உங்களுக்கான அமைப்பு லக்ஷ்மி கடாட்சம் செல்வங்கள் சேரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த டிசம்பர் மாதம் பதினாறு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அமைப்பு வெற்றி வெற்றி வெற்றி. ஒரே வார்த்தை சொல்லலாம். ஏன் சாமி அப்படி சொல்கிறீங்க? பஞ்சமஸ்தானத்தில் அமரப்போகிறாரு. இது வரைக்கும் குருவோட வீட்டில் அமரல, இப்போ தான் அமரப்போகிறார் ஐயா. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அமர்ந்து இந்த மாத தொடக்கத்திலே, அதாவது பாஞ்சு தேதி வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமூத்தாக இருக்குது. அந்த பாஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல வெற்றி லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிற நோய் நொடிகள் நீங்க போகுது. நம்மளுக்கு நோய் நொடிகள் நீங்கக்கூடிய காலமாகவும் பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுகின்ற காலமாகவும் இந்த மாதம் இருக்கும் ஐயா. பயப்படனே தேவையில்லை. அதுவும் இல்லாமல் ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அதுதான் மெயினான விஷயம். வரவு தரணும் இல்லை, தொழில் தரணும், எல்லாமே வரவு தரணும் இல்லை. அவருடைய பார்வை இந்த மாதம் முழுவதும் எது இருக்குதோ இல்லையோ, இந்த மாதம் முழுவதும் அவர் குருவோட பார்வை வாங்கி கொண்டு நாலாம் இடத்துல இருக்க போகிறார் ஐயா. அதனால் பிரச்சனைகள் கிடையாது. வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரம் இந்த மாதம் நம்ம புதுசாக வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் சிம்மராசிக்காரங்க பெற போகிறாங்க.
ஒரு பதினாறு தேதிக்கு அப்புறம் அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. கன்ஃபார்ம் பண்ணிங்க, வாங்கிடுங்க. என்கிட்ட ரூபா கேட்டுறாதீங்க. ஜோசிகார் சொல்லிட்டார் அவர்கிட்ட ரூபா வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த காலமெல்லாம் இருக்குது, சொன்னதுக்காக தான் மாதிரி எதனா ஒன்று பண்ணிடுவீங்க என்ன அப்படிலாம் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கின்ற திறமையில் கிரகங்கள், மாத கிரகங்கள் நல்ல வலுவாக இருக்கிறதால எதிர்த்து போராடி நாம் வெற்றி பெறலாம். யாராலையும் எதுவும் மாற்ற முடியாது. அவங்க கொடுக்குறத ஒன்றா நம்ம வாங்கிக்கலாம், அவ்வளோதான். வாங்கக்கூடியது இன்புட்டு தான், அவுட்புட்டெல்லாம் எதுவுமே கிடையாது, அவுட்டிங்கே கிடையாது நம்மளுக்கு, எல்லாமே இன்புட்டு தான். கேது பகவான் இரண்டாம் இடத்துல சின்ன சின்ன தடைகள் கொடுத்தாலும் இனிமேல் தடையிலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் கிரகங்கள், முக்கியமான பாப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்திருந்தார். அவரும் வக்கரம் நிவர்த்தி அடைந்து விட்டார். அதுவே போதுமானது. நிறைய பேருக்கு பிரச்சனைகளில் இருந்து வந்திருப்பாங்க, பிரச்சனையிலிருந்து இப்போ கொஞ்சம் விடுபட்டு ஃப்ரீனஸில் வந்திருப்பாங்க. ஓரளவுக்கு பரவாயில்லை, இப்போ பரவாயில்ல சாமி, ஏதோ கொஞ்சம் தொந்தரவுலேருந்து விலகிறேன், போன மாதம் ரொம்ப கடுமையான தாக்கத்தில் அனுபவிச்சிட்டேன். இந்த முக்கியமாக இந்த நேரத்தில் ஆசைகள் கூடக்கூடிய மாதமாகவும் தொந்தரவான விஷயங்களை நாம் இந்த காதல் விவகாரத்தெல்லாம் கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்கணும் இந்த மாதம். இதில் மட்டும் சற்று கா கவனத்துடன் செயல்பட்டாலே போதுமானது. பதினாறு தேதிக்கு அப்புறம் இந்த காதல் விவகாரத்தில் கொஞ்சம் சற்று கலக்கங்கள் ஏற்படும், அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதம் இனிமையான மாதம் என்று மிகையே ஆகாது. கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும் சாமி, எந்த ஒரு தடையும் கிடையாது. அதுவும் இல்லாமல் மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எந்த இடத்துல ஆறாம் இடத்துல அமர்வதால் வேலை வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், இளைய சகோதரன் சகோதரிகிட்ட இருந்த இந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கிடும். ஓரளவுக்கு அந்த கது கருத்து வேறுபாடில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலமாகும். இது வரைக்கும் நம்மளுக்கு கம்யூனிகேஷன் மூணுக்கு மூணு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஒரு மூன்றாம் இடம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவருக்கு மூன்றுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்வதால் இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தால் அந்த கருத்து வேறுபாடுலாம் விலகப்போகுது. அவங்க நம்ம வீட்டுக்கு வரா மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நம்மளுக்கு தொடர்பு தகவல் தொடர்பு இல்லாமல் இருந்தவங்க கூட இனிமேல் வீட்டை தேடி வரக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறாங்க. மாமியார் மாமியார் சார்ந்த விஷயங்கள், மாமியார் வீட்டு சொந்தங்களாகட்டும், அதாவது எப்படி சொல்கிறதுனா நம்மளுடைய மனைவி சார்ந்த உறவுகளில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கின்ற மாதமாகும். செலவீனங்கள் நாம் இந்த மாதமும் செய்யவின்ற பாக்கியமும் அந்த நேரத்தில் என்னென்னா அவங்களுக்கான செலவீனங்களும் செய்கிற மாதிரி இந்த பாக்கியம் பெற போகிறோம். அதுவும் இல்லாமல் மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலுவை விட இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு கொடுக்கின்ற வலுவு பெரிய உன்னதமான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ஏன்னா பத்தாம் இடத்துலேருந்து நிறைய தொழிலுக்கு எடுத்தார், எல்லாத்தையும் பண்ணார், எல்லாமே சொல்லுவாங்க. இந்த வக்ரகதி காலம் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்போகுது. ஏன்னா அவர் ஒருவர் தான் உங்களை தடுத்து நிறுத்திருக்கார், வேறு யாரும் தடுத்து நிறுத்தலை. அவரவர் இஷ்டத்துக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ அனைத்து பலாபலங்களும் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே கொடுத்துட்டாங்க. அடிமேல் அடி வாங்கி என்று சொன்னால் அம்பின் நகரம் என்ற மாதிரி அடித்து வாங்கக்கூடிய காலம் மட்டுமே நம்மளுக்கு இருந்தது. இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாகவும் வருது. ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா. அஷ்டமத்து சனி என்பது அப்பாற்பட்ட விஷயம், அது இருக்கட்டும், அது காலம் என்று இன்னும் வரணும், அது காலமெல்லாம் நிறைய இருக்குது. அதை விட இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லை.
இந்த மாதம் ஓரளவுக்கு செல்வங்கள் சேரக்கிறதுக்கான அமைப்பு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் சுவாமி. பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருந்தாலே புத்திரபாகியம் கெட்டுகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். திருமணம் சார்ந்த உறவுகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் திருமண ஏற்பாடுகள், திடீர் வெளியூர் பயணங்கள்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கும் ஐயா. வெளிநாடு வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக அமையும். ஒரு எப்படி சொல்கிறேன், இடம் விட்டு இடம் மாறுதல் என்று சொல்கிறோமில்ல, அந்த இடம் விட்டு இடம் மாறுகின்ற பாக்கியம் இந்த நேரம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் ஐயா. குடும்பத்தில் குழந்தைகளாகட்டும், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள், உஷ்ணம் சார்ந்த விஷயத்தில் ஜுரம் என்று சொல்கிறோமில்ல, அந்த சொன்ன மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் இந்த மாதம் பதினாறு தேதிக்கு அப்புறம் நடைபெறும். அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா சூரிய பகவான் அங்கே இடம் பெயர்ந்தாலும் ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் அங்கிருந்து அவர் இடம் பெயர்ந்துறார். ஏன்னா மூணாம் தேதி அவர் சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து இடம்பெயர்ந்து ஆறாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் அவர் வீட்டுக்கு ரெண்டாம் வீடு அல்லவா சுக்கிர பகவான். கம்யூனிகேஷன் எல்லா விதமான அமைப்பும் பெற்றவர், தொழில் காரகனே நம்மளுக்கு அவர் தான். அதாவது தொழில் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் போட்டி பொறாமை இல்லைன்னா இனிமேல் வருகின்ற காலங்களாகும் ஒரு அதாவது காம்படிஷன் மாதிரியா இருக்கும். என்ன சாமி இது வரைக்கும் கம்முன்னு சைலண்டில் தான் இது, இப்போ என்ன தெரியல போட்டி அதிகமாகிடுச்சு, வேலையும் எனக்கு ரொம்ப போட்டு ரொம்ப படுத்துது சாமி, ரொம்ப வேலை செய்ய முடியாமல். ஆனால் செஞ்சால் தான் நம்மளுக்கு பத்து ரூபா சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில் இருக்குதுன்னா அந்த வேலையை நாம் எடுத்து செய்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். இது வரைக்கும் சரியான முறையில் வருமானம் வரலன்னா திடீர் லாட்டரி யோகம் கூட இந்த நேரத்தில் கிடைக்கும் சுவாமி. ஏனென்றால் இந்த ஆறாம் இடத்திலிருந்து சுக்கிர பகவான் பார்க்கின்ற பார்வை வெளியூர் வெளிநாடு தொடர்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கின்ற காலமாகவும் செல்வங்கள் சேருகின்ற பாக்கியம் நேரடியாக செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார்ல, எவ்வளோ சாப்பிட்டாலும் எவ்வளோ வருமானத்தை சம்பாதிச்சாலும் அதை செலவீனத்தை கொடுத்துட்டு இருக்கார். அதுக்கு ஈடுகட்டுற அளவுக்கு நம்மளுக்கு வருமானத்தை கொடுத்து அதை ஸ்டாப் பண்ணுவோம். இந்த நோயாகட்டும் நொடியாகட்டும் எதுவாக இருப்பட்டும் இந்த பன்னெண்டு என்பது இரவு நேர தூக்கம் என்று சொல்கிறோமில்ல, ஒரு மனுஷன் போயிட்டு நிம்மதியாக படுக்கணும். அந்த இடத்துல இது வரைக்கும் தூக்கம் இல்லைன்னா ஒரு லக்ஸரியாக நிம்மதியாக கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு பதினாறு மூணு தேதிக்கு அப்புறம் இந்த மாதம் பிறந்து டிசம்பர் மாதம் மூணு தேதிக்கு அப்புறம் ஒரு நிம்மதி தூக்கத்தை கொடுக்க போகிறீங்க. கொடுக்க போகிறார் ஐயா ஐயர் சுக்கிர பகவானே கொடுக்க போகிறார். ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ போகிறீங்க. ஒரு ஸ்மூத்தாக நம்ம வீட்டில் எதனா ஒன்று வாங்காமல் இருந்தால், அதாவது எப்படி சொல்கிறதுனா ஏசி இந்த மழை காலத்துக்கு மட்டும் சொல்லலை, எதனா வாங்கி நாம் போட்டு பெட்டு கூட சொல்கிறோம், அந்த மாதிரி ஐட்டம்லாம் மொத்தமே அந்த பன்னெண்டாம் இடத்துக்கான அமைப்பு. அந்த இடத்துல நம்மளுக்கு சேவைகள் எல்லாமே நம்மளுக்கு பூர்த்தி செய்ய போது. இந்த பாத்ரூம் செட்டிங்கில் என்னென்னா ஒன்று நம்ம குளிக்கிறது கொள்வது நம்ம ஒரு ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கூடுதல் கவனத்தோடு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு உன்னதமான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இதெல்லாம் வாங்கி போட முடியல, இது வரைக்கும் இல்லை. அதுதான் சொன்னேன், வண்டி வாகனங்களை புதிய வாகனங்களை வாங்க போகிறது செலவினங்கள் இருந்தாலும் நல்லதுக்காக தான் செலவு பண்ண போகிறோம். அதெல்லாம் கிடைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது, எல்லாமே கிடைக்க போகுது. நல்ல அமைப்பு. ஏன்னா சூரியன் இடம்பெயர்ந்தோம் அந்த இடத்துல.
பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வண்டி வாகன போக்குவரத்திலோ இல்லை இடம் சார்ந்த விஷயத்திலையோ வீடு சார்ந்த விஷயத்திலையோ நாம் மாற்றங்கள் செய்கின்ற மாதிரி ஒரு பாக்கியம் பெறுகின்ற காலம் நல்லா இருக்குது ஐயா. உடல் உபாதைகள் தீரும். முதல்ல உடல் உபாதைகள்லாம் இந்த மாதம் தீரக்கூடிய காலமாக வரப்போகுது. மனதில் இருந்து வந்த பிரச்சனையான நினைவுகள் அனைத்தும் வெளியே போக போகுது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே மைனஸாக இருந்து அதை நம்ம சமாளிக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு வருமானத்தை கொடுத்துருவார். அதுவும் இல்லாமல் சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி ஓரளவுக்கு பரவாயில்லை. குரு பகவானுடைய அமைப்பு நன்றாக இருப்பதால் அதையும் தாண்டி நீங்கள் முறியடிச்சுட்டு வந்துடுவீங்க. இனிமேல் தொந்தரவான விஷயங்கள் இல்லை. கூடுதல் அமைப்போடு இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்லாம் தயவு செய்து தொடவே தொடாதீங்க. அந்த விஷயத்துக்கு போகாதீங்க. குறைந்த முதலீட்டில் அதிக வருமானத்தும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல தூக்கி போட்டுருங்க. ஏன்னா ராகு பகவான் எட்டாம் இடத்துருந்தா தொடர்ச்சியாக இந்த காதல் சமன்பாடு, தேவையில்லாத இல்லைகள் உறவு இதெல்லாம் கொஞ்சம் ஊக்கி விற்கிற மாதிரி இருக்கும். சும்மா வழியில் போகிறவனே நம்மளை தோற்று கீழ்மட்டத்தில் தள்ளுற மாதிரி ஆகிடும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.